இப்போ ரீசெண்டாக நம்ம Instagram reels எல்லாமே 1 செகண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரீல்ஸ் வந்து ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. இது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏன் அப்லோட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மச் மோர் வியூஸ் கிடைக்கும். ஏன்னா சில பேர் சில வீடியோஸ்லாம் பார்க்கையில 70 மில்லியன் 80 மில்லியன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 1 செகண்ட் ரீலுக்கு வந்து போயிட்டுருக்கும். அது இல்லாமல் இது ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் நமக்கு ரீல்ஸை பொறுத்து மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியா எந்த ஒரு வீடியோஸ் நீங்கள் அப்லோட் பண்ணாலும் யூடியூப், ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராமில் அல்காரிதம் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா ஒரு வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்கன்னா அந்த வீடியோ வந்து ஒரு 30 செகண்ட் ஆர் 1 மினிட் ஆர் 10 மினிட் இருக்குன்னா அதை ஃபுல்லாக பார்க்கும்போது அது மற்றவங்களுக்கு அல்காரிதம் எப்படி இப்படி தான் ஒர்க் ஆகும், மற்றவங்களுக்கு சஜஷன் பண்ணும், ரெக்கமெண்டில் போய் காட்டும். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வீடியோ ரொம்பவே சீக்கிரமே வைரல் ஆகும். ஸோ அதிக வியூஸ் போகும், அதிக லைக், ஷேர், கமெண்ட்ஸ் எல்லாமே வரும். இப்படி தான் பார்த்தீங்கன்னா எல்லா சோஷியல் மீடியா ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இந்த பேஸ் பண்ணி தான் இப்போ நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 1 செகண்ட் வீடியோ அப்படிங்கிறத வந்து ட்ரெண்டிங் ஆக்கி விட்டுருக்காங்க. இதே மேலே 1 செகண்ட் வீடியோனா ஜஸ்ட் ஒரே ஒரு செகண்ட் தான். அந்த ஒரு செகண்ட்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, 1 செகண்ட் வீடியோ தெரிஞ்சிச்சு, நீங்கள் அடுத்த வீடியோ அடுத்த ரீலை நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணுறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அது 2 டைம் நமக்கு ப்ளே ஆகிடும். இப்படி பார்க்கும்போது சடன் நம்மளுடைய வீடியோ வைரல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நிறைய வீடியோ இது மாதிரி வைரல் ஆகிட்டு இருக்கும். இப்படி நீங்கள் கூட உங்களுடைய வீடியோவை நீங்கள் 1 செகண்டை ஈஸி எடிட் பண்ணி அதை நீங்கள் அப்லோடும் பண்ணிக்க முடியும். இங்கே நமக்கு ப்ளஸ் ஐக்கன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு வீடியோ எடுத்து வச்சுட்டு இருப்பீங்க, அந்த வீடியோ நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நாமளும் செலக்ட் பண்ணிட்டோம். செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எடிட் வீடியோ கொடுக்குறோம். ஸோ எடிட் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. இப்போ 1 செகண்ட் மட்டும் நம்ம அந்த வீடியோ நம்ம வந்து கிராப் பண்ண போகிறோம். கரெக்டாக 1 செகண்ட்க்கான வீடியோவை நீங்கள் வந்து இதில் வந்து கிராப் பண்ணிக்கலாம். ஸோ 1 செகண்ட் அப்படிங்கிறது ஆயிடுச்சு நமக்கு. ஸோ ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்பிளிட் அப்படிங்கிறது. இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு நீங்கள் ரிமைனிங் இருக்கிற ஒரு வீடியோ ஃபுல்லாக இருக்குல்ல, அந்த வீடியோ மட்டும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. முன்னாடி 1 செகண்ட் வீடியோ இருக்கட்டும். ஸோ இப்போ நம்ம டெலிட் பண்ணிடலாம். டெலிட் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வீடியோ ரெடி ஆகிடுச்சு. ஓகே, ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா உங்களோட வீடியோ நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு இங்கே நமக்கு இன்ட்டு மார்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்ததாக போயிடுச்சு. ஸோ இந்த ஹேஷ்டேக் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன மாதிரி கண்டென்ட், என்ன மாதிரி கேட்டகரி அப்படிங்கிறத போட்டும் அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹேஷ்டேக் வந்து 1 செகண்ட் வீடியோ அப்படிங்கிறதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க ஹேஷ்டேக்கில். ஸோ மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக நீங்கள் போஸ்ட் அப்லோட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு 10 வீடியோ போடுறீங்கன்னா அதில் ஒரு 2 வீடியோ கண்டிப்பாக வைரல் ஆகிறது வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா இப்போ இதான் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.